ஹாய்ங்க, welcome அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ் சேஞ்ச் பண்ணி நாங்கள் வாங்கலை. Around three and half years இருந்தது. பட் அதை போய் பார்த்தோன்னா இந்த தடவை பிளாக் ஃப்ரைடேக்கு நாம் இயர்ஸ் இருக்கோங்க. நியர்லி கம்ப்ளீட் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வாட்ச் பார்க்கலாம் அப்படின்னு அந்த மாலுக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் வீட்டு பக்கத்துக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதே மாதிரி ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த சன்கிளாஸு. ஸோ அதனால் ஹாய்ங்க, welcome back to Mahe journey. என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னோடய சேனலை ரெகுலராக பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட இன்றைக்கி என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, America-வில் Black Friday, Thanksgiving Day அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸாக செம்ம ஹாலிடே, செம்ம ஷாப்பிங் தான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் போயிருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, லாஸ்ட் இயரே ஒரு எய்ம் வச்சுருப்போம், இந்த தடவை பிளாக் ஃப்ரைடேக்கு நாம் இந்த திங்ஸை வாங்கிடணும். அதாவது நார்மல் டேஸில் வாங்கும்போது ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அமெரிக்கன் black friday அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அமேசான்லேயும் டீல் போடுறாங்கங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டுக்கு கம்மியான ப்ரைஸில் அந்த ஒரு ஃபோர் டேஸ் நம்ம எடுக்க முடியும். அந்த மாதிரி தான் அமெரிக்கன் ஷாப்பிங்லேயும். ஸோ நான் வந்து லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் வந்ததே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்கங்க, கடை ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும், மால் ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோஸில் usa tamil vlogsலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிளாக் ஃப்ரைடேக்கு ஒரு four or five six videos போட்டிருக்காங்கங்க. So அந்தளவுக்கு நான் ஷாப்பிங்லாம் பண்ணலைங்க, ரொம்ப பிக்கபிள் தான். ஸோ அதனால் வந்து நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மாலுக்கு வந்திருந்தோம். ஸோ அங்கே சுற்றி என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க, ப்ரைஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம கண்ணில் ஏதாவது பிடிச்சிருந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் தான் நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பி வந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப நியர்பையில் தாங்க இந்த மால் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், மாலை சுற்றி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் இந்த மாலை நான் உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கேன். அந்த மாலுக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்து ட்ரைவ் பண்ணி வந்தோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது.
நாங்க
கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு ஈவினிங் செவன் ஓ கிளாக் இருக்கும். ஸோ அப்போவே வந்துட்டோம். இங்கே வந்தோடனே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேரை பார்த்தேங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி நாங்கள் நிறையா ஷாப்பிங்லாம் பார்த்துட்டோம், உள்ள மால்குள்ளே நிறையா செக் பண்ணி பார்த்தோம். ஸோ நிறைய போட்டிருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது வாங்கணுங்கிற ஒரு திங்கிங்கில் வந்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு ஜஸ்ட்டு ஒரு கோ த்ரூ அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்கோம், பார்க்கலாம் என்ன வாங்குறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு ஃபஸ்ட்டு மேசிஸ்குள்ளே தாங்க நாங்கள் வந்தோம். இங்கே இருக்கிற எல்லா கடையிலையுமே நிறைய கூட்டமாக இருந்ததுங்க. ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நிறையா லான்ச் பண்ணியிருந்தாங்க.
இதுக்கு முன்னாடி நான் மாலுக்கு வரும்போது இவ்வளோ க்ரௌடு நான் பார்த்ததும் கிடையாது, இவ்வளோ ப்ராடக்ட்ஸும் நான் பார்த்ததும் கிடையாது. அந்தளவுக்கு நிறைய வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி நான் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வாட்ச் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாட்ச் செக்ஷனுக்குள்ளே தான் நாங்கள் போயிருந்தோம். நிறைய வாட்சஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டே இருந்தாங்க. ஹஸ்பண்ட் போட்டு கூட பார்த்தாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஹையாக தாங்க இருந்தது. ஆஃபரில் இருந்த மாதிரி இருந்தது, பட் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த ஆஃபர் ப்ரைஸ்க்கு வாங்குறப்ப நாங்கள் கேரண்டி உண்டா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டோம். ஸோ அவங்க வந்து கேரண்டி கிடையாதுங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு ஓகே வேணாம் நம்ம பார்த்துக்கலாம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் கோ த்ரூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த வாட்ச் செக்ஷன்லேருந்து கிளம்பிட்டோம். லேடிஸ்க்கு நிறைய போட்டிருந்தாங்கங்க, ஹேண்ட்பேக்லேருந்து ப்ரேஸ்லெட், ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எல்லாமே. ஆனால் இங்கே மேசிஸில் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இதே ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வேறு வால்மார்ட்லாம் இன்னும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துருந்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து வாட்ச் தான் பார்த்துட்டு இருந்தாங்கங்க. நாங்கள் வந்து ஒரு மைண்டில் வந்து என்ன வச்சுருந்தோம் அப்படின்னா, இந்த ப்ராடக்ட் வந்து பிளாக் ஃப்ரைடேக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் திங்க் பண்ணி வச்சுருந்தது பார்த்திங்கன்னா, ஹோம்க்கு தேவையான க்ளீனிங் ஐட்டம்ஸ், அப்புறம் கிச்சன் ஐட்டம்ஸ், அந்த மாதிரி தானே லேடிஸ் திங்க் பண்ணுவோம். ஸோ அந்த மைண்ட் செட்டில் தான் நான் யோசித்து வச்சுருந்தேன். வேக்யூம் கிளீனர் தாங்க நான் திங்க் பண்ணி வச்சுருந்தேன். என் மைண்டில் வந்து ஃபஸ்ட்டாக இருந்தது வீட்டுக்கு வந்து அழகான ஒரு வேக்யூம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வேக்யூம் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் இப்போ லாஸ்ட் ஒரு three years three and half years இருக்குங்க, நியர்லி கம்ப்ளீட்டட் டு ஃபோர் இயர்ஸ்னே சொல்லலாம். நாலு வருஷமாக அந்த வேக்யூம் வந்து நாங்கள் ஒரே இதை தான் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். எப்படின்னாலும் நம்ம டெய்லி யூசஸ் வேக்யூமில் வந்து ஒரு பார்ட் போயிடுச்சு அப்படின்னா ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு நியூ வேக்கமே வாங்கிடலாம் த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் மைண்ட் இருக்கும். அந்த மாதிரி தான் நானும் யோசிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதே மாதிரி நான் வேக்கமும் இந்த இயர் வாங்கியிருந்தேங்க. அப்புறமா கிச்சன் ஐட்டம்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் திங்க் பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அமேசானில். இங்கே வந்து நாங்கள் பார்த்து எடுத்தது அப்படின்னா சன் கிளாஸஸ் எடுத்தேங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப நாளாக சன் கிளாஸஸ் எடுக்கணும்னு ஆசை. ஸோ நான் வந்து நார்மல் கிளாஸ் போடுவேன். ஸோ சன் கிளாஸஸ் மாதிரி ஒன்று எடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த சன் கிளாஸு. ஸோ அதனால் நான் இது தான் எடுத்துக்கிட்டேன் இந்த டைம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி டாலர்ஸ் போட்டிருந்தாங்க. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபில் வந்து ஒன் டுவெண்ட்டியோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவோ வந்ததுங்க அரௌண்டு.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் அந்த நம்ம ஃப்ரேம் மட்டும்தான் நான் சொல்கிறது, ஃப்ரேம் மட்டும் ஒன் டுவெண்ட்டி டாலர்ஸ்க்கு கொடுத்தாங்க. நம்ம இந்தியன் ப்ரைஸ்க்கு கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா அரௌண்ட் டென் தௌசண்ட் சம்திங் வருங்க. அது வந்து ஃப்ரேம் மட்டும்தான் தரேன்னு சொன்னாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்டோம், ஃப்ரேம்குள்ளே இருக்கிற அந்த லென்ஸ் வந்து பவர் கிளாஸஸ் லென்ஸ் மாற்றி தருவீங்களா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு வந்து ஒரு தனி அமௌண்ட்டு சொன்னாங்க. அது வந்து தௌசண்ட் டாலர்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது நீங்கள் வந்து செக் பண்ணி ப்ரிஸ்கிரிப்ஷனோடு வந்தீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு எல்லாமே சேர்த்து மாற்றி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் ஓகே, இப்போதைக்கு நம்ம சன் கிளாஸஸ் மட்டும் எடுத்துக்கலாம், அப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த ஷாப்லவே கேட்டு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த சன் கிளாஸஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அது ஹஸ்பண்ட் எப்பயுமே என்ன சொல்லுவாங்கங்க, நான் வாங்குறேன்னா அதை நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். இப்போ ஒரு இது வந்து ரொம்ப பிடிச்சி வாங்குறேன் அப்படின்னா அதை பத்திரமா வச்சுருப்பேன், அதிகமாக நான் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். நீ வாங்கினா அதை யூஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் என்னை சொல்லிகிட்டே இருப்பாங்க. நாங்கள் வந்து ஃபோர் இயர்ஸாகவே பெட்டோட கவர்ஸ், பில்லோஸ் எல்லாமே நாங்கள் க்ளீன் பண்ணி தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோமே தவிர்த்து நாங்கள் புதுசாக வந்து எதுவுமே சேஞ்ச் பண்ணி நாங்கள் வாங்கலை. Around three and half years இருக்குங்க. ஸோ அதனால் இந்த டைம் வந்து பில்லோ கவர், பில்லோ கேஸு அந்த மாதிரி எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது நிறையா ஆஃபர்ஸ், டீல்ஸ் போட்டிருந்தாங்க. அதில் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து க்ரீன் கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அவங்க ஆப்ஷன் படியே இந்த நான் கையில் வச்சுருக்க பேக்கு தாங்க நாங்கள் எடுத்தோம். நிறைய போட்டிருந்தாங்கங்க அந்த பேக் ஃபுல்லாக. மேலே மூடி பருக்கிற அந்த பெட்ஷீட், அதாவது இங்கே இருக்க வின்டருக்கு நம்ம காட்டன் ப்ளஸ் பாலிஸ்டர் நிறைய பாலிஸ்டர்ஸ் அங்கே சோல்ட் அவுட் பண்ணுறாங்க. பட் ஆனால் இந்த டைம் ஏசிஸில் ஆஃபரில் பியோர் காட்டன் போட்டிருந்தாங்க. செம்ம ஒர்த்தபிள்ங்க. நாங்கள் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிங் சைஸ். ஸோ அதோடு சேர்த்து என்ன வந்திருந்தது அப்படின்னா மூடி படுக்கிற அந்த பெட்ஷீட், அப்புறம் கீழே விரிக்கிற அந்த பெரிய பெட்டோட கவர் இதுவுமே சேர்ந்து வந்திருந்தது. அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி டாலர்ஸ் போட்டிருந்தாங்க. ரொம்ப நேரம் இந்த மாலில் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெட்ஷீட் எடுக்கிறதுக்கு, அந்த பெட் கவர் எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணோங்க. நானும் என் ஹஸ்பண்டும் இந்த கலர் எடுக்கலாமா, இந்த கலர் எடுக்கலாமா, நிறைய இது பார்த்திங்கன்னா பாலிஸ்டர் மாதிரி இருந்தது. பட் கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கலராக அப்படியே பார்த்த உடனே நம்ம எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி அழகாக இருந்தது. பட் அதை போய் பார்த்தோன்னா ஃபுல்லாக பாலிஸ்டராக இருக்குது. ஸோ காட்டன் சைட் போனோம் அப்படிங்கிறப்ப கலர் ஆப்ஷன்ஸு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. பிக்கபிள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ரேர் கலெக்ஷன் மட்டும்தான், ஒரு டூ ஆர் த்ரீ பீசஸ் மட்டும்தான் காட்டனில் வந்து அந்த பெட்ஷீட் பார்க்க முடிஞ்சது, அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால ஃபைனலாக நான் காமிச்சதே எடுத்துட்டோங்க. ஹஸ்பண்ட்க்கு பிடிச்சதே செலக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நாங்கள் அங்கே பக்கத்தில் வந்து ட்ரெஸ் செக்ஷன்ஸ் இருந்த மால்குள்ளேயே இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப நல்லா ஆசைங்க, மேக்கப் திங்ஸில் நீ வந்து லிப்ஸ்டிக் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எனக்கு அதெல்லாம் போடவே தெரியாது. நான் வந்து எடுப்பேன். எனக்கு வந்து லிப் கிளாஸ் வந்து அதாவது லிப்ஸ்டிக் போட நல்லா தெரிஞ்சு நல்லா மேக்கப் பண்ண தெரிஞ்சவங்க வந்து எடுத்தால் ஓகே தாங்க. நான் எனக்கு அதான் அதெல்லாம் தெரியாதுல்ல, அதனால நான் ஃபைன் ஓகே அப்படின்னு சொல்லியே நான் நிறையா ஸ்கிப் பண்ணிடுவேன். அப்படியே எடுக்க சொல்லும்போது நான் ரொம்ப பிக்கபிளாக லிப் கிளாஸஸ் மட்டும்தான் எடுப்பேன். அது வந்து போட்டிருக்கதே தெரியாது. எல்லாருக்கும் தெரியும் லிப் கிளாஸஸ் அப்படின்னா நமக்கு கலர் டார்க்காகவும் தெரியாது. ஸோ மைல்டாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும் நீட்டாக. அந்த மாதிரி தான் நான் மேக்ஸிமம் எடுப்பேன். பட் இந்த டைம் வந்து ஹஸ்பண்ட் வந்து நீ கண்டிப்பாக ட்ரை பண்ணு, ஏதாவது ஒரு லிப்ஸ்டிக் மட்டும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட்டு டைம் நான் மேக் எடுக்கிறேங்க லிப்ஸ்டிக்கு. பிளாக் ஃப்ரைடேக்கு நான் ஒரு லிப்ஸ்டிக் வாங்கினேன் மேக்கில் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்தேன். அது வந்து ஸ்பெசிஃபிக்காக கலர் வந்து பிரைட்டாக இல்லாமல் டல் கலராக ஸ்கின் கலராக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மைல்டு கலர் அவங்கக்கிட்ட கேட்டு அவங்களோட சஜஷன் படி அவங்க ரெண்டு மூணு ட்ரையல் பேக்லாம் கொடுத்தாங்கங்க. அங்கே இருக்கிறது இந்த முன்னாடி இருக்கிறது எல்லாமே ஓப்பன் ட்ரையல் பேக்கு தான், எடுத்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். க்ரீம்ஸ் வேணுமோ என்னமோ எதுனாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக நான் ஒரு மேக்கில் வந்து ஒரு லிப்ஸ்டிக் எடுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி எனக்கு black friday அன்னைக்கு இருந்தது. அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் சூஸ் பண்ணது. அப்புறம் நான் ஃப்ரேம் வாங்கியிருந்தேன், சன் கிளாஸஸ். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய ஷாப்பிங் வந்து அன்றைக்கி அப்படியே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. பசங்க வந்து டின்னர் போகலாம் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதனால எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் தான் அன்றைக்கி போயிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து சாலட் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு thanks giving டேனாலே என்ன, அமெரிக்கன்ஸ் நிறையா டர்க்கி சாப்பிடுவாங்கங்க இங்கே. அவங்க ஃபுட்டில் வந்து thanks giving டேனாலே அவங்க டர்க்கி ஸ்பெஷலுங்க. டர்க்கியை வந்து நிறையா சூப் மாதிரி, அப்புறமா சாலட்டில் ஆட் பண்ணி, அதுக்கப்புறமா க்ரில் பண்ணி, இந்த மாதிரி நிறைய டர்க்கி வந்து சாப்பிடுவாங்க thanks giving டே அன்னைக்கு. எந்த கடையில் பார்த்தாலும் டர்க்கி வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால எனக்கும் டர்க்கி சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. ஃபஸ்ட் டைம் பர்கரில் ட்ரை பண்ணேன். ஸோ நல்லா இருந்தது இந்த ரெஸ்டாரண்ட். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த மால் பக்கத்துலேயே இருக்க ரெஸ்டாரண்ட். நான் என்னென்ன ஆர்டர் பண்ணேன் அப்படிங்கிறத நான் அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன் உங்கள் கூட. அங்கே இந்த கடைக்குள்ளே வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்டு நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஆனால் கடையை நைன் தேர்ட்டிக்கு மூடிடுவாங்க. அதனால அதுக்குள்ளே கடகடன்னு ஏதாவது ஆர்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து சிக்கன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்புறமா மக் அண்ட் சீஸ் கேட்டாங்க.
நான் தான் இந்த தடவை சம்திங் டிஃப்ரெண்ட்டாக பாஸ்தா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நான் பாஸ்தா எடுத்துக்கிறேம்மா டொமேட்டோ சாஸ் வச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சைட்ஸ் வந்து ப்ரெட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு வந்து அவங்க ஷாப்போட ஸ்பெஷல் சூப்பும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஃபுல்லாக வெஜ்ஜாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வெஜ்ஜாக தான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பர்கரில் வந்து டர்க்கி வச்சு மேலே டொமேட்டோ லெக்டியூஸ் சீஸ் வச்சு பர்கர். ஸோ it's filled அப்படிங்கிற மாதிரி. ஹஸ்பண்ட் வந்து சாலட் நான் ட்ரை பண்ணுறேன் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிக்கன் சாலட் தான் பண்ணியிருந்தாங்க. அதில் நல்லா ஆனியன், டொமேட்டோ, அப்புறமா அவகேடோ, கிரில்டு சிக்கன்ஸ் இது எல்லாமே வச்சு தான் சாஸ் வந்து கொடுத்துருந்தாங்க.
அரௌண்ட் டென் ஓ கிளாக் போல் நாங்கள் அந்த ஷாப்லேருந்து கிளம்பிட்டோம்.
இந்த மாதிரி தாங்க எங்களோட thanks giving day Black Friday போனது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.